மாவட்ட நிர்வாகத்தைக்கு ஆளுகின்ற அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மிரட்டுறார் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மிரட்டார் நான் சொல்வது கட்டுப்பட்டு இருந்தால் இங்கே இருக்க முடியும் இல்லாவிட்டால் இங்கே இருக்க முடியாது என்று மிரட்டுறார் ஒரு க கலெக்டர் மிரட்டுறாரு ஒரு எஸ்பி மிரட்டுறாரு அப்படின்னா சாதாரண அலுவலெல்லாம் எங்கே போய் நிற்க போகிறாங்க இந்த ஆட்சியில் எவ்வளோ ஒரு மோசமான கொடுமையான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது எப்படி எப்படிலாம் தவறாக பயன்படுத்துது இதெல்லாம் பத்திரிக்கையில் போடுங்க இதெல்லாம் ஒரு விவாத மேடை வைங்க இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வையுங்க தவறு செயல்களை தட்டி கேட்க வேண்டும் ஊடகத்தினுடைய ஊடகத்தினுடைய பணி நடுலையோடு செயல்படுங்க மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை மக்களை சார்ந்த என்ற பொழுது ஊடகத்தில் நீங்கள் வெளிப்படுத்தணும் விவாத மேடையெல்லாம் இதை வச்சு விவாதிங்க எங்களை பற்றி விவாதிக்கலாம் விட்டுருங்கனு என்னதான் விவாதி என்ன பிரயோஜனம் எப்போ பார்த்தாலும் எட்டு வருஷமா என்னை பத்தி தான் விவாதிக்கிறீங்க நான் எப்போ முதலமைச்சர் ஆனோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பத்தி தான் விமர்சனம் செய்துட்டு இருக்கிறீங்க அதிமுக கட்சி பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க திமுக இவ்வளவு அக்குறம் நடக்குது இவ்வளவு அநியாயம் நடக்குது இதையெல்லாம் ஊடகம் வெளிச்சத்துக்கு ஏன் மறுக்கிறீங்க இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக பேச்சுவார்த்தை ஈடுபடுறதா நான் தான் நேற்றே சொல்லிட்டேன் அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது எங்களுக்கு ஒரே திமுக தான் மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகை சிதறுகின்ற ஓட்டுக்கள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் மக்கள விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா தீப தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும் நாங்கள் பாஜக கீஜா கல ஆறு மாதம் கழித்து கேளுங்க அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நாங்கள் தான் சொல்லிவிடுமே யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்க யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க எல்லாம் ஆறு மாதத்துக்கு பின்னால் சொல்லப்படும் இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும் செயல்படுத்தப்படும் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது தற்போது இதுதான் நிலை என்ன ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு சீமான் விவகாரத்தில் நடந்துகிட்ட விதம் அதே போன்ற இந்த சீமான் இந்த விவகாரத்தில் இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து இதெல்லாம் வந்து வீட்டில் போய் யாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை இது பொதுவெளியிலாம் வந்து அவரே சொல்றாரு அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாருல இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்துது என்ன வீட்டுல நானும் ஒரு கட்சியின் பொருள் இருக்கிறேன் அவரு ஒரு கட்சியில் இருக்காரு தவறான கருத்து வேணாம் இதெல்லாம் ஒரு கேட்கற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க எந்தெந்த கேள்வி முக்கியமாக நாட்டு மக்களுக்கு எது எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க தேவையில்லாத கேள்வி எழுப்பி அதை ஒரு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்கள் மூலமா நாங்கள் தான் கிடைச்சமா என்ன நாங்கள் தான் நிறைய கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கிறோம் என்ன செய்கிறாங்க இந்த ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கிறாங்க இங்கே இருக்கிற ஊடக நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் சேலம் மாவட்டம் அதிமுக ஆட்சியில் எத்தனை திட்டத்தை கொண்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் கொண்டு வந்த திட்டத்தை கூட முடிவை நிறைவேற்றலையே இங்கே புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்தேன் ஏன்னா இன்றைக்கி ஆத்தூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம் அந்த வ நகரத்துக்குள்ளே வாகனங்கள் செல்கின்ற பொழுது விபத்துக்குள்ளாகுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இதனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அதை கருத்தை புறவழிச்சாலை கொண்டு வரதுக்காக நாங்கள் திட்டம் தீட்டி எல்லா வேலையும் பண்ணோம் அதை நிறைவேற்றினாங்களா எவ்வளோ திட்டம் அதே மாதிரி இங்கே இருக்கிற நதி வஷ்ட நதியான வஸ்த நதியில் இங்கே ஆத்தூரில் இருக்கிற அந்த அசுத்த நீரெல்லாம் போய் கலக்குது அதை சுத்தப்படுத்தி விடலாங்கட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை உதற்றணும் அதையும் கிடப்பில் போட்டாங்க ஏன்னா வஸ்திர நதியில் இந்த நதிநீர் வந்து மாசுபடுது அது மாசுபடாமல் இருக்க இந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் சுத்தப்படுத்தி அந்த வஸ்திர நதியில் விட வேணும் அது ஒரு திட்டம் அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்கள் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம்லாம் நிறுத்திக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அதிமுக ஆட்சியில் தான் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எல்லாம் வச்சாங்க கோரிக்கையோடு தான் இருக்குது இன்னும் அதுக்கு தீர்வு காணலை அவைதாங்க எப்போவுமே கவர்ச்சிக்கரமாக பேசுறீங்க பேசுவது அழகாக இருக்கும் செயலில் ஒன்றுமே கிடையாது செயலில் பூஜ்ஜியம் பத்து கொடுத்தோம்

இதையெல்லாம் கேட்டா எப்படி சொல்றதுன்னு தெரியல இதை எப்படி சொல்றது தெரியல அவர் ஒரு முதலமைச்சராக இருக்காரு ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு அவரே உணர வேணும் எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும் அப்பா அப்பான்னு பிரச்சனை வந்து குடும்பத்துல உண்மையா தப்பா ரைட்டா சொல்லுங்க பார்க்கலாம் அது பிரச்சனை ஆயிருக்க வேண்டாம் அது எப்படி இப்ப சொல்ல முடியும் நாளைக்கு தானே நாளைக்கு தான் கூட்டம் போடுறாங்க எங்களுடைய இன்னைக்கு சொல்லிட்டா நாளைக்கு என்ன வேலை கிடைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலைப்பாட்டை நாளை நடக்கின்ற அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்படும் அதெல்லாம் உரிய நேரத்தில் அதாவது இந்த கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க நீங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம் புரியுதா அது யார் சொன்னா நாங்க தான் சொன்னோமா சொல்லுங்கள் பார்க்கலாம் நாங்கள் எதாவது சொன்னோம்மா யாரும் சொல்கிற கையில் எங்களை கேட்காதீங்க சார் நாங்கள் ஏதாவது வெளிப்படணுமா தேர்தல் அறிக்கை வந்ததில்லை நாடாளுமன்ற தேர்தல் இருந்ததில்ல தேர்தலில் என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படித்து பாருங்கள் அப்படிதான் நடந்துக்கோங்க அது வீதான சொல்கிறாங்க நமக்கு எப்படி தெரியும் அரசாங்கத்தில் இருக்கிறத தெரியும் அரசாங்கம் நடத்தினருக்கு தான் தெரியும் ரெண்டாவது நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கலைன்னா அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம் எப்போ பார்த்தாலும் முப்பத்தொம்பது இடத்துல ஜெயிச்சிட்டு ஜெயிச்சிட்டோம் முப்பத்தொம்போது முப்பத்தொம்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் பூஜ்ஜியமாக இருக்குது நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் இதே அண்ணா அண்ணாந்திராவோட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் ஜெயித்தோம் புரியுதுங்களா முப்பத்தி ஏழு நடவடிக்கை நாங்கள் ஜெயித்தோம் காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த அன்றைய மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாபம் செஞ்சது அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தோம் அப்படி எந்த அழுத்தையும் கொடுக்குறாங்களா வெளிநடப்பு கொடுத்துருவாங்க ஏங்க அழுத்தம் கொடுப்பில் நாடாளுமன்றத்தையும் ஒத்தி வைச்ச படில கூட்டணியில் இருந்தாங்க இப்போ இவர்கள் அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும் பாசாங்கம் பண்றதோ இதனுடைய வேலை பயம் ஏன்னா இங்கே ஏதாவது அதை எதையும் என்ன இங்க ரெய்டு விட்டுருவாங்களே அந்த பயம் மக்களுடைய பிரச்சனை எங்க பேசணும் நிதி வேணும்னா நாடாளுமன்றத்தில் பேசணும் நீட் தேர்வு ரத்து நாடாளுமன்றத்தில் பேசணும் நாடாளுமன்றத்தில் பேசணும் நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்போ தான் அங்கே தீர்வு கிடைக்கும் அதை விட்டுட்டு இங்கே மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவார் ஏதோ மத்திய அரசு எதுக்குற மாதிரி மத்திய அரசு எந்த காலத்திலையும் இருக்க மாட்டாங்க அவ்வளோ ஊழல் பண்ணி உங்களுடைய தேர்தல் வரப்புறையே இன்னொன்று இந்த சுற்றுப்பயணம் விவரம் இப்போ நீங்கள் ஊர் ஊராக போயிட்டு மக்களை சந்திக்கிற திட்டம் எப்போ தொடங்க போகிறீங்க அது உங்களுக்கு தொடங்கும் போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும் ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் கூட்டம் அறிவிச்சுட்டாங்க அடுத்து மானிய கோரிக்கை நடக்கும் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உரிய முறையில் தலைமைக்கழகம் வெளியிடும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம்